எனக்கும் சி செக்ஷன் மூலமாக தான் குழந்தை பிறந்துச்சு. நான் இப்போ ஏன் இதை இங்கே மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, சி செக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபோர்த் டே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் வந்து பிரித்தாங்க. அதுக்கு முன்னாடி அதை வந்து நான் தொட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல தையலும் தெரியலை, எதுவுமே தெரியலை. ஏதோ ஒரு டேப் மாதிரி ஏதோ ஒட்டியிருந்தாங்க, அவ்வளோதான். தையலே வெளியே தெரியலையே, இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு வேளை எதாவது போட்டு ஒட்டி வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி பெரிய கன்ஃபியூஷன்லலாம் இருந்தேன். ஒரு அஞ்சாவது நாள் வந்து தையல் வேறு பிரித்தாங்க, என்னத்தை இவங்க பிரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் அதை பெருசாக எடுத்துக்கல. இப்போ நான் இந்த ஸ்டிச்சஸ் வந்து யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டு தையல் தெரியாமல் போடுறதுக்கு வந்து அவங்க ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்தாங்க. அதே மெத்தடில் நானும் போட்டேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, அப்போ நம்ம வயிற்றையே வந்து இவங்க கட் பண்ணி இப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால தான் நமக்கு வெளியே தையல் தெரியல. நல்ல வேளையாக மயக்க மருந்து கொடுக்குறாங்க. அந்த மயக்க மருந்துக்கு மட்டும் கொடுக்காம இப்படி நம்ம வயிற்றை கட் பண்ணி இப்படி ஸ்டிச்சஸ்லாம் போட்டால் எப்படி இருக்கும்? ஐயோ சாமி, என்னோடய பேபிக்கு இப்போ 2.5 இயர்ஸ் ஆகுது, இன்னொரு பேபி பெற்றுக்கவே பயமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் ஒன்று, லைஃப்பில் டெய்லி புது புது அனுபவங்கள் கிடைக்குது, நிறைய டெய்லி புதுசு புதுசாக கற்றுக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி நானுமே இப்போ நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த ஃபேண்ட்டு ரெண்டு ஒரே மாதிரி ஒரே இடத்துல கிழிஞ்சிருந்துச்சு, அதை அப்படி தச்சு முடிச்சாச்சு. இன்னொரு ஃபேண்ட் வந்து ஒரு 2-3 ஷார்ட்ஸ்க்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருப்பேன். அது வந்து ஃபைனல் வந்து இதுதான். அந்த ஃபேண்ட்டில் இருந்த டிசைனே எடுத்து இப்படி தச்சு முடிச்சிட்டேன். உங்களுக்கு என்ன டெலிவரி ஆச்சுது, நார்மலாக சி செக்ஷனானு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க.